ஓகே, இதான் அந்த kadda karuvadu என்ன?
kadda karuvadu முல்லைத்தீவுல இருந்து தான் எடுத்து விற்கிறோம்.
okay.
இதுல என்னன்னு சொன்னா தலையும் இல்லை, ஆனா உப்பு கூட.
உப்பு கூட
சாக்லேட் கலர்ல இருந்தா karuvadu எவ்வளவு உப்பு குறைக்கணுமோ அவ்வளவு குறைச்சா சாக்லேட், எவ்வளவுக்கு உப்பை பூசுறோமோ அவ்வளவுக்கு karuvadu வெள்ளையா இருக்கு.
சரி, வெள்ளையா இருக்கும்.
கட்டா கட்டா கட்டா.
இது என்ன விலை வருமானம் அந்த ஒரு மீனா ஃபுல்லா?
இது ஒரு 5 கிலோ அப்படி நிக்கிறேன்.
பால் சுறா. அந்த சின்ன சுறா நான் வாங்கி நாங்க புட்டெல்லாம் தந்தேன். இதுல என்ன விலை?
தோல் எல்லாம் முறிச்சிருக்கு, உப்பு போட இல்லை, உப்பு தண்ணி தெளிச்சிருக்கு.
தெளிச்சிருக்கான். இது என்ன விலை வரும் கிலோ?
கிலோ இப்போ 18,000 ரூபா போகுது. என்ன காரணம்டா,
18,000 ரூபா போகுது. இப்போ மாசி கட்டி என்ன விலை வரும் கிலோ?
தண்ணியில கழுவுனா தண்ணியோட போயிடும், எண்ணெய் போட்டா குழஞ்சிடும்.
ஆ
பெருந்தாச்சியில கொட்டி மாவு இருக்கிற மாதிரி 2-3 தடவை மறத்தீங்கன்னா இது அவிச்சு தான் காய போட்டிருக்கு.
ஆ ஆ
சில பேர் கோதோடையும் சமைப்பாங்க. நீங்க கோது உடைக்க போறோம்னா சுடனிக்குள்ள போட்டா ஈஸியா கோது உடைக்கலாம்.
உடைக்கலாம்.
அது
அனைத்துலகும் வணக்கம். நாங்க இன்றைக்கு இந்த காணொலிக்காண்டு எங்க வந்திருக்கோம்டா, பின்னால பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு கருவாட்டு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது வந்து மேல பாத்தீங்கன்னா PM Paruthithurai கடல் உணவு விற்பனை நிலையம் இருக்குது. இப்போ இந்த கடை எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா சத்திர சந்தை, அதாவது சிக்னல் சந்தைன்னு சொல்லுவோம். இதுல இருந்து நீங்கள் நேரா பாத்தீங்கன்னா இந்த கடை இருக்கும். அதாவது வந்து ஹாஸ்பிட்டல் ரோட்டால அப்படியே மார்க்கெட் எல்லாம் தாண்டி வர்றீங்கன்னா அதுல இருந்து நேரா பார்க்க மேல உங்களுக்கு போர்டு தெரியும். நாங்கள் இப்ப உள்ள போய் என்ன வகையான கருவாடுகள், இப்ப raal karuvadu, kanavai karuvadu, அதெல்லாம் நிறைய இருக்குது உள்ள. நாங்க உள்ள போய் என்ன வகையான கருவாடு இருக்கு, அதன் விலைகள் என்ன மாதிரி இருக்குது, மற்ற வந்து இந்த கடை எப்ப துறப்பி நம்ம அதெல்லாம் கேட்டுக்கொள்ள போறோம். மற்ற வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்க காணொலிக்க போவோம். ஓகே, எங்கால முதலாளி என்ன நினைக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், என்னோட பேர் மகேஸ்வரன்.
உங்க என்ன பெயர்? எவ்வளவு காலமா எங்க கடை இருக்கு?
18-20 வருஷமா இருக்கு.
18-20 வருஷம் வச்சிருக்கீங்க. இப்ப வந்து இந்த கடை எப்ப துறப்பீங்களா, என்ன டைம்ல துறப்பீங்க?
காலையில 8 மணிக்கு திறந்தா 8 மணிக்கு 8:30 ஆகும் கூட.
8:30 போட்டு எல்லா நாளும் துறப்பீங்களா? 7 நாளும் 7 நாளும் துறப்பீங்க.
எல்லா நாளும் திறக்கலாம்.
ஓகே. இப்போ வந்து இங்க என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பாப்போம். என்னென்ன கருவாடு இருக்கு, அது விலைகள் சொல்லுவீங்க,
இங்க மெயினா எங்கள்கிட்ட கட்டா கருவாடுன்னு இருக்கு.
அதை பார்க்கலாமா?
பார்ப்போம், இதை பாருங்க, தொங்கியும் இருக்கு, நான் உள்ளுக்கும் காட்டுறேன்.
ஓகே, இதான் அந்த kadda karuvadu என்ன?
kadda karuvadu.
ஓகே.
இன்னொன்று கருங்கண்ணி பாறைன்னு இருக்கு, உள்ளுக்கு இருக்கு பாருங்க. தம்பி ஒரு கருங்கண்ணி பாறையும் காட்டி விடுங்க. கட்டாவும் இருக்கு, கட்டால 2-3 விதம் இருக்கு பாருங்க.
என்னென்ன விதம் என்ன வித்தியாசம் என்ன அதுக்கு?
என்னன்னு சொன்னா மன்னார்ல இருந்து வார கருவாடும் இருக்கு, நெடுந்தீவு கருவாடும் இருக்கு, முல்லைத்தீவு கருவாடும் இருக்கு, பருத்தித்துறை கருவாடும் இருக்கு.
கருத்துற கருத்துற.
நான் பருத்தித்துறா, நானே மீன் எடுத்து நானே தான் ஆள் வச்சு கீறி காய போடுறான்.
ஓகே.
உப்பு எவ்வளவு குறைக்கணுமோ அவ்வளவு குறைச்சிருக்கு. கடல் தண்ணி சேர்ந்த உப்பு தான் எக்ஸ்ட்ரா உப்பு இல்லை. எங்கள்கிட்ட பருத்தித்துறை கருவாடு ஃபேமஸ். நான் மன்னார், நெடுந்தீவு, முல்லைத்தீவு எல்லாம் எடுத்து விற்கிறேன்.
எடுத்து வைக்கிறீங்க.
அதே மாதிரி கருங்கண்ணு பாறை இருக்கு, அரக்குழாண்டு ஒன்று இருக்கு, இந்தியாவில வஞ்சுரம் என்று சொல்லுவாங்க, அது இருக்கு, கெளுறு இருக்கு.
இப்போ ஒன்றே பார்க்கலாம். உள்ள
ஓ பாருங்க, செல்லம் காட்டி விடுங்க.
இது என்ன கருவாடு என்ன?
கட்டா இது முல்லைத்தீவுல இருந்து தான் எடுத்து விற்கிறோம். இதுல என்னன்னு சொன்னா தலையும் இல்லை, ஆனா உப்பு கூட.
உப்பு கூட,
தலையும் இல்லை, உப்பு கூட. ரைட்.
அதாலதான் இந்த வெள்ளையா இருக்கா?
வெள்ளையார் கருவாட்டை வெள்ளையாக்குறது உப்பு தான். மனுஷர் தான் வெள்ளையாக்கி விடுறது உப்பை பூசி.
ஓகே.
karuvadu பருத்தித்துறை வல்வெட்டுத்துறையெல்லாம் போனா முச்சு முழுதா சாக்லேட் கலர்லாம் இருக்கு.
சாக்லேட் கலர்,
சாக்லேட் கலர்ல இருந்தா karuvadu எவ்வளவு உப்பு குறைக்கணுமோ அவ்வளவு குறைச்சா சாக்லேட், எவ்வளவுக்கு உப்பை பூசுறோமோ அவ்வளவுக்கு karuvadu வெள்ளையா இருக்கு.
சாக்லேட் வெள்ளையா இருக்கும்.
ஓகே. அப்ப இதுல என்ன விலை போகும் அண்ணா இது கிலோ?
இந்த மன்னார் கருவாடு எல்லாம் கிலோ 2000 ரூபா தான் போகுது, தலையும் இல்லை.
தலையும் இல்லை.
அதே மாதிரி முல்லைத்தீவு கருவாடு தற்சமயம் 3000 ரூபா போகுது.
3000 ரூபாய்.
நெடுந்தீவும் தலையும் இல்லாம 4000 ரூபா போகுது. பருத்தித்துறை நம்பர் 1 கருவாடு 5000 ரூபா போகுது.
இப்போ பருத்துறை கருவாடா அதுல எதுண்ணா?
இந்த இது நீங்க பாக்குற இதுவும் பருத்தித்துறை, அங்கேயும் இருக்கு, காட்டு வேற இல்லைங்க.
இது பருத்துறை கருவாடா?
அது அது கரங்கணி பாறை கட்டாவை காட்டுங்க, பருத்துறை கட்டாவை காட்டுங்க. 100க்கு 100% கருவாடு என்று சொன்னா கட்டாதான் டேஸ்ட். அதுக்கு பிறகுதான் மிச்சம் எல்லாம்.
கட்டா இப்ப விலை என்ன மாதிரி, என்ன ரேஞ்சில் போகுதுன்னா இப்ப?
2000, 3000, 4000, 5000.
5000.
5000 நல்ல கருவாடு.
5000 நல்ல கருவாடு. இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ வெளிநாட்டுக்காரர் தானே கூட கருவாடுகள் வாங்குறது. உங்கள்கிட்ட வந்து கேட்டா வெட்டி பேக் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி.
ஓ, நாங்கள் டபுள் பொழுத்தின் போட்டு சின்ன சின்ன கறிக்கேற்ற மாதிரி எல்லாம் வெட்டி பேக் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
ஓகே. அவர் தூக்கி காட்டுறது அது என்ன கருவாடு?
அதான் கட்டா பருத்துறை கட்டா.
அதான் பருத்துறையான.
அதுல கருங்கணி பாறையும் காட்டி விடுங்க.
ஓகே. உதான் என்ன நல்ல பெரிய மீன் என்ன?
கருங்கணி பாறை என்னது கட்டா கட்டா கட்டா.
இது என்ன விலை வருமானம் அந்த ஒரு மீனா ஃபுல்லா?
இது ஒரு 5 கிலோ அப்படி நிக்கிறேன். 25,000 ரூபா வரும். 5 கிலோ 25,000, 5000 ரூபா அப்படி.
25,000. 5000 ரூபாய்.
கருங்கணி பாறையை காட்டுங்க, அரைக்குழாவை காட்டுங்க, கழுற காட்டுங்க.
புது கரங்கணி பாறையா?
அது கருங்கணி பாறை என்று சொல்றது. இன்னொன்று அரைக்குழான்றது இந்தியாவில வஞ்சுரம் என்று சொல்றவங்க.
வஞ்சிரம் சொல்றது.
நல்ல மீனும் நல்லா டேஸ்டா இருக்கும், கருவாட்டுக்கும் நல்லா இருக்கும். இந்த கருங்கணி பாறை வந்து பச்சை மீனும் சந்தையில விற்கும், கருவாட்டுக்கும் நல்ல.
ஓகே. உதான் அந்த கரங்கணி பாறை.
இது இல்லை, இது அரைக்குழா.
அரக்குலா. அரக்குலா என்ன விலை?
தற்சமயம் 6000 ரூபா போகுது கிலோ.
கிலோ 6000 ரூபாய்.
என்ன காரணம்னா பச்சை மீன் 2900 ரூபா படி பருத்தித்துறையில இருந்து கொழும்புக்கு அனுப்புறாங்க. அதாவது மீன் விலை கூட போகுது.
விலை கூட போகுது.
இது எப்போதுமே அந்த விலையெல்லாம் மீன் போகும்.
ஓகே. கலர்ல வித்தியாசம் இருக்கும்.
கிளிர்ல ஒன்றுதான்,
அது ஒரு சின்ன மீன் என்ன?
பெருசும் இருக்கு.
பெருசும் இருக்கு. இது என்ன விலை கிலோ?
இந்த மீன் இப்ப இந்த சைஸ் 1200 போகுது.
1200 ரூபாய்.
பெருசா 1500 ரூபா போகுது. பெருசுன்னா ஒரு 3 கிலோ 4 கிலோ சைஸ்.
அந்த கலர் அந்த முட்டை என்னதை சொல்றதா?
கிணறு முட்டை அதை நாங்கள் விற்கிற இல்லை, அது அங்கே சந்தையில வாங்கும் போதே வாங்கணும்.
அதில் விற்கிறேன். இப்ப இந்த பீஸுகள் வச்சுக்கிறது என்ன அந்த பீஸு?
நான் சொல்லித்தரேன். அது பால் சுறா.
பால் சுறா. அந்த சின்ன சுறா நான் வாங்கி நாங்க புட்டெல்லாம் தந்தேன். இதுல என்ன விலை?
இது 4000 ரூபா போகுது. தலையும் இல்லை முள்ளும் இல்லை, தனிச்சதை. அந்த பலையாவையும் காட்டி விடுங்க. சூற மீன் என்று சொல்றது சிங்களத்துல பலையா என்று சொல்லுவாங்க.
உதா அது. இது என்ன விலை
இப்ப 1400 ரூபா போகுது.
கிலோ?
பிறகு எங்கள்கிட்ட குறிப்பிடும்படியா 4-5 கருவாடு தான் மெயின்.
மெயின்
kadda karuvadu, கரங்கணிப்பாறை, அரக்குலா, கெளுரு நாங்கள் எல்லாம் விற்கிற எல்லாம் ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ஐட்டங்கள்லாம் விற்கிறோம்.
கலரு. இப்போ அந்த ஒரு தொகையா எடுக்க போயினோம்னா என்ன மாதிரி கொடுக்குற மாதிரி குறைச்சி கொடுப்பீங்க விலை?
குறைச்சி கொடுப்போம். ஓ
நிறைய எங்கேயும் உங்களோட பேக் பண்ணி எல்லாம் கொடுக்கல மேலே.
ஓ குறைச்சி கொடுப்போம்.
இப்போ வந்து இப்போ உங்களோட தொடர்பு கொண்டு இப்போ வெளிநாட்டுக்காரர் உங்களோட தொடர்பு கொண்டு கதை கொண்டு உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா?
ஓ 077 577 23 50.
நம்பர். ஓகே.
அதை விட இந்த நெத்தலி எல்லாம் இருக்கு பாருங்க. பருத்தித்துறை நெத்தலி எல்லாம் இருக்கு. தலை உடைச்சதும் இருக்கு, தலையோடையும் இருக்கு.
இப்போ இந்த நெத்தலியில் என்ன மேலே ஒன்று மோர் விலை வருமாண்ணா?
ஒரு முறை ஒரு விலை இங்க காட்டுறேன் பாருங்க.
இது இந்த நெத்தலி 1200 ரூபா போகுது.
1100 கிலோ. ஓகே.
இது 1400 ரூபா போகுது.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன ஊர் வித்தியாசமா?
ஊர்லான் வித்தியாசம். இதை பாருங்க, இதுதான் அந்த பருத்தித்துறை கடல்ல கூடி போடுற நெத்தலி.
ஓகே. இது வந்து அந்த உப்பு கூட போடாத என்ன?
இதெல்லாம் கடல் தண்ணி சேர்ந்த உப்பு தான் இருக்கும், எக்ஸ்ட்ரா உப்பு இல்லை. இதெல்லாம் கல்லு மண் ஒன்றும் இல்லை, உப்பு குறைவு, கடல் தண்ணி சேர்ந்த.
ஏன்னா நான் பருத்துறை போய்க்க பார்த்துருக்கேன், அப்படியே விரிச்சு காய விடுவேன் நான்.
இதை பாருங்க, தலை மட்டும் உடைச்சிருக்கு. அது தலை உடைச்சு ரெண்டா கிழிச்சதும் இருக்கு, இதுல தலை உடைச்சதும் இருக்கு.
தலை மட்டும். ஓகே.
அந்த உடைக்கிறாங்க பாருங்க.
உடைக்கணும். ஓகே.
அதே மாதிரி
இப்போ இதுல இந்த பருத்துறை நேரத்துல என்ன விலை வரும்?
தலையோட 2000 ரூபா போகுது.
தலையோட ரெண்டு உடைச்சதுண்டா
உடைச்சதுன்னு சொன்னா 3000 ரூபா.
3000 ரூபா போகுது. அப்படியே கீழே இங்க இந்த karuvadu என்னது?
இங்க பாருங்க, அது கட்டா பருத்துறை பெரிய கட்டா காட்டிங்க, அதுல சின்ன.
ஓ ஓகே.
இதை பாருங்க,
இது சின்ன சைஸ் என்ன? இதுவும் அதே விலை தானே கிலோ?
இல்ல குறைவு, 2000 ரூபா தான் போகுது கிலோ.
குறைவு. என்ன விலை வரும்? 2000 ரூபா வரும். ஓகே. இது தலையெல்லாம் இருக்கு வேணா பருத்துறை தானே தலையெல்லாம் இருக்கு.
இதை பாருங்க, இந்த கனவா karuvadu இருக்கு.
ஓகேங்க. கனவா karuvadu. இது எந்த இடம்?
இது இந்த யாழ்ப்பாண பாசவூர்ல எடுத்து நான் தான் பருத்துறையில ஆள் வச்சு கீறி காய போனான்.
கீரிக்காய
தோலெல்லாம் முறிச்சிருக்கு, உப்பு போட இல்லை, உப்பு தண்ணி தெளிச்சிருக்கு.
தெளிச்சிருக்கான். இது என்ன விலை வரும் கிலோ?
கிலோ இப்போ 18,000 ரூபா போகுது. என்ன காரணம்டா, 5 கிலோ பச்சை கனவா எடுத்து கீறி karuvadu போட்டா தான் 1 கிலோ karuvadu.
18,000 ரூபா போகுது. 5 கிலோ கூட தான் 1 கிலோ வரும்.
ஒரு கிலோ பச்சை கனவா யாழ்ப்பாணத்துல 2300 ரூபா போகுது. என்ன காரணம்டா, ஒரு கனவா 300 கிராமுக்கு மேற்பட்ட கனவால தான் karuvadu போடையில.
கருவாடு போட்டு சின்னண்டா போடல, அப்படியே பொசுங்கி பொசுங்கி போகணும்.
சின்னன்ல போட்டா தவளை மாறி வந்துடும். அதே மாதிரி இதை பாருங்க, பினாட்டு, நெடுந்தி பினாட்டு, நெடுந்தி பினாட்டு இருக்கு, ஒரிஜினல் பணம் கட்டி இருக்கு.
இது என்ன வச்சுக்கிறீங்க? பினாட்டு. அதுல உங்கள்ட்ட இருக்கு என்ன பினாட்டு? இதுல என்ன விலை வரும் பினாட்டு பனங்கட்டிலாம்?
பினாட்டு 3000 ரூபா கிலோ.
கிலோ கிலோ 3000 ரூபா.
இது பணங்கட்டி ஒரிஜினல் 2500 ரூபா போகுது
2500 ரூபா போகுது. இது என்ன கிலோ கணக்கு தானே? என்ன
கிலோ. ஒரு கட்டி 200 கிராம் 600 ரூபா போகுது.
600 ரூபா போகுது.
இன்னொன்று இந்த மாசி தூள் போட்ட சம்பல் இருக்கு, அது இறால் போட்ட சம்பல் இருக்கு.
இறால் போட்டு இப்போ இறால் போட்ட சம்பளம்டா இது என்ன எத்தனை கிராம் போத்துறேன்னா?
இது கால் கிலோ, கால் கிலோ இருக்கு, அரை கிலோ இருக்கு.
என்ன விலை வரும் இது கால் கிலோ?
கால் கிலோ இறால் போட்ட சம்பல் கால் கிலோ 750, அரை கிலோ 1100.
750 ரூபா. அப்ப விலை என்ன கிராம் கூட கூட விலை குறைவு என்ன?
இதை பாருங்க, இங்க உங்களுக்கு விளக்கமா விளங்கு. இதுல பாருங்க, அதே மாதிரி மாசி போட்ட சம்பல் இருக்கு.
ஓகே ஓகே. நீங்க ஒவ்வொரு விலையில ஒவ்வொரு போத்துல அடைச்சி வச்சிருக்கேன் என்ன?
அதே மாதிரி இந்த மாசி கட்டி இருக்கு தானே, அந்த அதுல போட்டோ பாத்தீங்கன்னா அது என்ன இருக்கு, மாசி கட்டி.
ஓ
இந்த மாசி கட்டியை உடைச்ச தூளும் இருக்கு.
இப்போ மாசி கட்டி என்ன விலை வரும் கிலோ?
கிலோ 3000 ரூபா போகுது இப்ப.
மாசி கட்டி 3000 ரூபா. உடைச்ச தூளண்டா இதுல இது இதா?
இது இங்க பாருங்க, 100 கிராம், கால் கிலோ, அரை கிலோ, 1 கிலோ ஒரு போகுது.
ஓகே. ஒன்று ஒரு பின்ல போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்டா இப்படியே அனுப்பலாம் என்ன?
இப்படியே தான் அனுப்பணும். அதே மாதிரி இந்த raal karuvadu இருக்கு பாருங்க,
அப்போ எங்களை பார்த்தோம்னா எங்களை அப்படியே ஃபுல்லா நிறைய அந்த இதானே இருக்கேன். இப்போ raal கருவாடுல இப்போ இது கீழே இருக்கிறதுன்னு இறால் தானே?
அது கூனி இறால் என்று சொல்றது.
கூணு இறால்.
இது மரக்கறி, வெள்ளைக்கறிகள், ஃப்ரைட் ரைஸ், சம்பல்கள், இந்த வரையல் செய்யும் போது போடலாம், முட்டை பொரிக்கும் போது மேலால தூவலாம், நூடுல்ஸ் செய்யும் போது போடலாம், டேஸ்டா இருக்கு.
தூவலாம். இது என்ன சும்மா அப்படியே கழுவி போட்டு பாய்க்கிறதா?
தண்ணியில கழுவுனா தண்ணியோட போயிடும், எண்ணெய் போட்டா புழஞ்சிடும்.
ஆ
பெருந்தாச்சியில கொட்டி மாவு இருக்கிற மாதிரி 2-3 தடவை மறுத்தீங்கன்னா இறால் வாசம் கொண்டு வரும்.
ஆ ஆ
அந்த நேரம் எடுத்து ஒரு காத்து போகாத போத்தல்ல மூடி வச்சா தேவையான இதுகளுக்கு பயன்படுத்தலாம். இன்னொன்று இறால் வாசம் வர வர வறுத்தாலும் கருகி போயிடும், குப்பையிலான்னு போட வேண்டி வரும்.
ஓகே ஓகே. கொஞ்சம் லைட்டா வந்தோடனே பாரு.
லைட்டா எடுத்துடணும்.
அதே இது அவிச்சு தான் காய போட்டிருக்கு.
இந்த இது என்ன மாதிரி?
சில பேர் கோதோடையும் சமைப்பாங்க. நீங்க கோது உடைக்க போறோம்னா சுடனிக்குள்ள போட்டால் ஈஸியாக கோது உடைக்கலாம்.
உடைக்கலாம்.
அது அப்புறம் பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம், வெங்காயம் போட்டு புரட்டலாம். நல்ல மோர் மிளகாய் இருக்கு, உப்பு மிளகாய் இல்லை மோர் மிளகாய் இருக்கு பாருங்க. வேலெண்ணையா
ஓகே, மோர் மிளகா. அது என்ன விலை கிலோ?
கிலோ 4000 ரூபா போகுது.
கிலோ 4. இப்போ இந்த பெரிய raal karuvadu என்ன விலை?
அது இப்போ பேக்கெட் 3500 ரூபா போகுது அரை கிலோ.
பாக்கெட்டுக்கு எவ்வளோ வரும்ண்ணா? அரை கிலோ வரும். அப்படியே இது தூள்
அது நாங்கள் மண்ணெல்லாம் அரைச்சி கிரிச்சி நீட்டாக தான் பேக் பண்ணியிருக்கு. அந்த அவர் பார்க்கறது கால் கிலோ 1000 ரூபா
1/4 கிலோ 1000 ரூபா. கிலோ கணக்கில் எடுத்தா கொஞ்சம் குறைய வரும்.
குறையப்படும். இந்த பெரிய இறால்ல சின்ன இறாலும் இருக்கு பாருங்க ஷோகேஸ்ல.
ஓகே, அது இந்த சைஸ் குறைவு என்ன? இது என்ன விலை வரும் அந்த சின்ன இறால்?
அது 2500 ரூபா அரை கிலோ.
அரை கிலோ 2500 ரூபா. ஓகே.
அதே மாதிரி புழுக்கொடிகள் இருக்கு,
இது புழுக்கொடி ரெண்டு அந்த வெட்டி வச்சிருக்கு, மற்ற முழுசா இருக்கு. அதுக்கு என்ன வித்தியாசம்?
ரெண்டு மூணு இருக்கு. இந்த இது வந்து மன்னார்ல இருந்து வர தலை மன்னார் நீட்டு புழுக்கொடிகளை தும்பெல்லாம் எடுத்து இருக்கு.
இது தலைமை என்ன? ஓகே,
அது நீட்டு புழுக்கொடிகளை தான் தும்பெல்லாம் எடுத்து ரவுண்ட் ரவுண்டா வெட்டி இருக்கு.
வெட்டி இருக்கு.
இன்னொன்று நெடுந்தீவு புழுக்கொடிகள் தும்போட இருக்கு.
இப்போ இது என்ன விலை இந்த புழுக்கொடியை தும்பெடுத்தது?
1200 ரூபா போகுது. இப்ப 2000 மட்டும் போகும், இப்ப 1200 போகுது.
1200 போகுது, 2000. அங்கால ரவுண்ட் ரவுண்டா வெட்டினது 1200.
அதுவும் 1200 தான் போகுது.
அப்படியே அப்படியே மோர் மிளகாயும் இருக்கு என்ன? அதான் நாங்கள் பேக் பண்ணியிருக்கிறோம் மோர் மிளகாய்.
பிறகு
அப்படி எங்கால பார்த்தோம்னா ஜூஸ் ஐட்டங்களும் விற்கிறீங்க என்ன?
நல்லெண்ணெய் இருக்கு, ஜூஸ் இருக்கு.
ஓகே, நீங்க அதெல்லாம் வாங்கி கொள்ளலாம்.
வேற ஒன்று சொல்லணும்னா உங்கள்கிட்ட இந்த இதா இருக்கு.
மற்ற எங்கால பார்த்தோம்னா அந்த இறால் தூள் போட்டது, மற்ற கட்டாவில் செய்தது என்ன, அது அப்படியே நிறைய போத்தல் இருக்கு. இது அந்த கணவாய் தானே பேக் பண்ணியிருக்கேன்.
கனவா கனவா அரை கிலோ,
எத்தனை கிலோ வரும் இது? அரை கிலோ வரும். எவ்வளோன்னு சொன்னீங்க?
அரை கிலோ இன்னும் 1000 ரூபா.
2000 ரூபா. இது இதே தானே பேக் பண்ணி வச்சுக்கிறீங்க?
இதே தான் பேக் பண்ணிருக்கு. என்னன்னு சொன்னா இது தோலெல்லாம் முறிச்சிருக்கு, உப்பு போட இல்லை, உப்பு தண்ணி தெளிச்சிருக்கிறேன்.
தெளிச்சிருக்கு.
யாழ்ப்பாண பாச எடுத்து நான் தான் ஆள் வச்சு பருத்துறையில கீறி காய போடுறேன்
ஓகே. இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு கருவாடு சம்மந்தமா எல்லா இதுவும் எடுக்கலாம்.
எல்லாம்.
இப்போ உங்கள்ட்ட இல்லாத கருவாடுன்னு கேட்டால் என்ன உங்களை எடுத்து கொடுக்க முடியாது இருக்குமா?
இதுதான் மெயினா கேட்கறது.
மெயினாக இருக்கு கேட்கறது.
இதுவெல்லாம் கருவாடுகள் டேஸ்டா இருக்கும். மற்றும்படி இந்த சின்ன சின்ன கட்டாதான் கருவாட்டுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ கட்டாவில் என்ன ஸ்பெஷல் என்ன சொல்ல போனா?
அது மீன் சந்தையில விற்காது.
நல்லா இருக்கு. ஓகே.
எது பச்சை மீன் பச்சை தண்ணியா இருக்கோ அதுதான் கருவாட்டுக்கு நல்லா இருக்கும். 100க்கு 100% கருவாட்டு கட்டாதான் டேஸ்ட்.
இப்போ இந்த கறி வைக்கிறேன்னா கட்டா வாங்கி வைக்கணும். இப்போ மீனா வாங்கி வைக்க மாட்டேன், விற்காதான் பச்சை தண்ணியா இருக்கும்.
மீன் கட்டா இருக்கா சந்தையில விற்காது. அது மீன் வாங்கினா பச்சை தண்ணியா இருக்கும். இன்னொன்று அதை விட கீரி மீன் இருக்கு, சூடை இருக்கு.
இப்படி ஒரு இதுவும் இருக்குது. இப்போ வந்து இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்காரர் பேக் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னீங்க, இப்போ எங்களால் வர முடியல, உங்களை பார்சலா போட்டுட்டு சொன்னா என்ன மாதிரி உங்களால?
நாங்கள் நிறைய பேர் எங்கிட்ட கஸ்டமர் இருக்கிறாங்க, அதனால ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்றவங்க. நாங்கள் வாட்ஸ்அப்பில் வைபர்லேயே கருவாடைகளை காட்டி போட்டு நாங்கள் பார்சல் போட்டு விட்றோம். நாங்கள் அவங்க காசு அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டு
பார்சல் போட்டு விடுறேன், அதுக்குரிய காசு தந்தா சரி. எவ்வளோ கிலோ வேணாலும் போட்டு விடலாம் தானே?
நாங்கள் எவ்வளோ நாள் போடுவோம்.
ஓகே. இப்போ வந்து அந்த நீங்க சொன்ன அதே நம்பர் தானே வாட்ஸ்அப்பும் இருக்குது.
அதே தான் நம்பர்.
இப்போ அண்ணா சொன்ன நம்பரை நான் கீழே ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்வேன், நீங்க வந்து இதெல்லாம். மற்ற அந்த பின்னால் இருக்கிற என்னென்ன காஃபி பவுடர் அது?
இது வந்து அந்த முட்டமா, இது அந்த மல்லி கோப்பி, மல்லி எல்லாம் மறைச்சி போட்ட கோப்பி.
முட்டமா அந்த உள்ளூர் உற்பத்திகள் அது.
இது வந்து முல்லைத்தீவுல அந்த இயக்கத்துல இருந்து தடுப்புல போய் வந்தவங்க செய்யறாங்க. அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுன்றதுக்காக தான் எடுத்து விற்கிறேன்.
ஓகே. இப்போ இதுவும் அவ கேட்டா இப்போ பார்த்துட்டு வீடியோல பார்த்துட்டு கேட்டா எடுத்து கொடுக்கலாம்.
ஓ
மற்ற வேறு எதுவும் வித்தியாசமா இருக்கான்னா இதை விட இங்கே பினாப்புளி இருக்கு.
இதுகள்லாம் அந்த கொட்டையெல்லாம் எடுத்த வடிப்புளி.
என்ன விலை வரும் கிலோ?
இது 2500 ரூபா.
கிலோ 2500 ரூபா. ஓகே. இப்போ வந்து இந்த சீசன்ல karuvadu விலை குறைஞ்சிருக்கா இல்லாட்டி விலை கூடி இருக்கா?
இப்போ எப்போதும் போகிற மாதிரி தான் போகுது.
போகிற மாதிரி தான் போகுது நார்மலா
இன்னும் பெருசாக கூடையும் இல்லை குறையும் இல்லை, இப்படித்தான் போகும்.
இதுதான் போகும். இப்போ எப்போ கூடுற சீசன் இருக்கா எங்களுக்கு? மழை காலத்துல என்ன மாதிரி
மழை காலத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி வெயில் காலத்தில் நாங்கள் காய வச்சு வைக்கோல் எல்லாம் போட்டு அடுக்கி வைக்கிறனால கசியாமல் கிசியாமல் இருக்கும்.
அடிக்கும்?
இப்படித்தான் போகும்.
ஓ, இப்போ வந்து உங்கள்ட்ட ஒரு தொகையா வாங்கினேன் தானே, இப்போ வாங்கியவே அதை பராமரிச்சு வைக்கணும்னா என்ன மாதிரி வச்சா நல்லா இருக்கும்?
வெளிநாடு என்றாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க அந்த வெளிநாடு இருந்தால் பெரிய எல்லா வீட்டையும் டீப் ஃப்ரீசர் இருக்கும்.
ஓ,
அதில் வச்சா பூஞ்சனம் பிடிக்காம கிடக்கும்.
கொஞ்சம் பிடிக்காம. இப்போ இங்கே வாங்குற ஆக்கலண்டா காய போட்டு
இங்கே வாங்குறவங்களும் கருவாடும் விறகு மாதிரி காஞ்சாலும் டேஸ்ட் இருக்காது, வாசம் இருக்காது, கருவாடு தன்மை போயிடும். இங்கே வச்சிருக்கிறார்களும் ஃப்ரிட்ஜில் வச்சு பாவிச்சா பூஞ்சனம் பிடிக்காம இருக்கும்.
கொஞ்சம் பிடிக்காம
என்னதான் 365 நாள் கருவாடை வெயிலில் காய போட்டாலும் 7-8 நாளில் பூஞ்சனம் பிடிக்கும்.
கொஞ்சம் அது அந்த தன்மை கொஞ்சம் அந்த இலை கொண்டு போகும் என்ன?
குளிருக்குத்தான் கருவாடு என்றைக்குமே நல்லா இருக்கும்.
குளிர் தான் நல்லா
அதுக்காக மழை என்று இல்லை, குளிருக்குத்தான் கருவாடு நல்லா இருக்கு. நல்ல வெயிலுண்டா பூஞ்சனம் பிடிக்கும்.
கொஞ்சம் பிடிக்குமா?
சும்மா சொல்றதுக்கு நல்லா கருவாடை காய போட்டா வெளிநாட்டில் கொண்டு அது இருக்கா பூஞ்சனம் பிடிக்கும்.
அப்படி இருக்கு. ஓகே. இப்போ வந்து இப்போ ஒரு கட்டா கருவாடு எத்தனை நாள் எடுக்கும் ஒரு காஞ்ச வேற?
சரியான முறையில் காயணும்னா 6 நாள் 7 நாள் போடலாம்.
6 நாள் 7 நாள் போடலாம்.
முன்பக்கம் ஒரு 3 நாள் 3.5 நாள், பின்பக்கம் ஒரு 3 நாள் போட்டு நல்ல காயெல்லாம் இருக்கும். உள்ளுக்கெல்லாம் காயணும் எல்லாம்.
இப்போ கட்டா கருவாடு இப்போ என்ன உப்பு தண்ணியில ஊற விட்டு அப்படி செய்யறது.
மீன் எடுத்து கீறி போட்டு தேவையில்லாத பகுதியெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த இப்படி மீனாக பிறந்து போட்டு நடுக்கடலில் 2-3 நாள் நல்லா அலசி போட்டால் கடல் தண்ணி சேர்ந்த உப்புலேயே காய வைக்கிறது நாங்கள்.
அப்படியே காய வைக்கிறது. அதில் வந்து உப்பு சரியான குறைவா இருக்கு. அதை நீங்க மற்ற காரணம் உப்பு கூட்டினா அந்த வெள்ளையா இருக்கு.
உப்பையா இருக்கு. அதெல்லாம் உப்புல ஊற வச்சு கரண்ட்ல காய வைக்கிற கருவாடுகள்லாம் ஆகலம் வெள்ளையா இருக்குது.
கரண்ட். ஓகே, டப்புன்னு காயணும் கரண்ட்ல காய.
சில பேர் இந்த பொய் சொல்லி விற்கிறவங்க அதுதான் நெடுந்தீவு அதான் பருத்தித்துறை கருவாடு உப்பு இல்லைன்னா சரியான உப்பு வாயில வச்சு பார்த்தா விளங்கும்.
ஓகே. பட் அண்ணா வந்து நிறைய தகவல் சொல்லியிருப்பார், கருவாடை பற்றி சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து இங்கே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம் தேவையண்டா. அண்ணா அந்த நம்பரை நான் போட்டுக்கொள்வேன். நீங்கள் வந்து இல்லாட்டி கடைக்கு நேராக வந்து பார்க்கலாம். அது வந்து சத்திர சந்தையில் அப்படியே நேரே இருக்குது. PM Paruthithurai கடல் உணவு கடை இருக்குது. ஓகே, நாங்கள் இதோட காணொலி நிறைவு செய்வோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.